ஐடி கம்பெனியில் நடக்கும் ஒரு குட்டி காதல் கதை. சென்னையில் உள்ள ஒரு பெரிய ஐடி கம்பெனி. காலை 9 மணி. எல்லாரும் லேப்டாப் திறந்து டார்க் ஸ்கிரீனில் நோட்ஸ் பார்த்து கொண்டே பிஸியாக இருக்கிறார்கள். அங்கேதான் அவள், புது ஜூனியர் டெவலப்பர். முதல் நாள் என்பதால் சிறிது பதட்டத்துடன் தனது சிஸ்டம் செட் செய்ய தொடங்கினாள். அவன் 3 வருட அனுபவமுள்ள சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவன் பெயர் ஆதி. அவன் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தான். வேலை முடித்து நிமிர்ந்தவன் அவளை கண்டான். புதுசா தெரியுறாங்க என்று யோசனையாக பார்த்தவன் நீண்ட நேரமாக அவள் தவிப்புடன் பதட்டமாக இருப்பதை பார்த்தான். அவன் அருகில் மெதுவாக வந்தவன் நீட் எனி ஹெல்ப் என்றான். அவள் தயங்கியபடி வைஃபை பாஸ்வேர்ட் தெரியல என்றாள். அதுதான் அவர்களுடைய முதல் உரையாடல். அந்த சின்ன ஹெல்ப் தான் பின்னாளில் காஃபி பிரேக்கில் பேச காரணமாயிற்று. இருவருக்கும் கோடிங்கில் ப்ராப்ளம் வரும்போதும் கிளைண்ட் காலுக்கு தயாராகும் போதும் ஒன்றாகவே டைம் செலவழித்த ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் late night development, office almost காலி. அவள் கொஞ்சம் நர்வஸாக இருந்தாள். அவன் அவளை பார்த்து don't worry, நான் இருக்கேன்ல, ஏன் பயப்படுறீங்க, I am here என்றான். அந்த சொல்லே அவளுக்கு மிகப்பெரிய செக்யூரிட்டியாக இருந்தது. அந்த இரவில்தான் அவள் மனதில் அவன் ஸ்பெஷலாக நினைக்க ஆரம்பித்தாள். அதிலிருந்து மீட்டிங், டெட்லைன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே அவளுக்கு இல்லாமலேயே போனது. ஏனென்றால் அதிகம் அவனை பற்றியே நினைத்து அவனுடன் அதிக நேரம் செலவழிப்பதால் அவளுக்கு அது எதுவும் தெரியவில்லை. இருவரும் அலுவலகத்தில் அருகருகேதான் அமர்ந்திருந்தனர். இது பெரிய காதல் கதையல்ல. ஆனாலும் காஃபி மிஷின் முன்னாடி புன்னகையுடன் தொடங்கி லேப்டாப் ஸ்கிரீனுக்கு பின்னால் வளர்ந்த ஒரு குட்டி காதல் கதை. ஒரு நாள் கம்பெனியில் பெரிய ப்ராஜெக்ட் லான்ச் செய்தார்கள். எல்லோரும் பிஸியாக செலிப்ரேஷனுக்கு தயாராக இருந்தார்கள். அந்த வேளையில் அவள் லேப்டாப்பை திறக்க ஸ்க்ரீனில் ஒரு ஸ்பெஷல் கோட் ரன் ஆகியிருந்தது. அதில் எழுதியிருந்தது, if love double equal to return, will you marry me question mark. அதை அவள் கண்டு ஆச்சரியமாக சிரித்தாள். அவள் தலை தூக்கி பார்த்தாள். அங்கு அவன் முன் கைகளில் ஒரு சிறு ரிங்கை பிடித்து கொண்டு நின்றான். அவன் ஆதி. அவளை பார்த்து மெதுவாக, லைஃப்ல ப்ராஜெக்ட் வந்திருக்கு, டெட்லைன் வந்திருக்கு, ஆனாலும் உன்னோட பக்கத்து பக்கத்தில் இருந்து எப்பவுமே உன் கூடவே இருக்கணும், உன் கூடவே வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ என்ன லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்குவியா என்றான். அவள் வெட்கப்பட்டு சிரிப்புடன் தலையசைத்தாள். அந்த கம்பெனியிலிருந்த அனைவர்களும் கிளாப் அடித்து வாழ்த்தினார்கள். அந்த நாளிலிருந்து இருவருக்கும் கோடிங் மட்டுமல்ல, லைஃபுக்கும் பார்ட்னர்ஷிப் ஆரம்பமாயிற்று. கவர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த கதை உங்களை